இலங்கை அரசு சேவையில் 30,000 அத்தியாவசிய காலிடங்கள் நிரப்பப்படும் என ஜனாதிபதி anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி anura Kumara Dissanayake தலைமையில் நடைபெற்றது. இதன்போது பொதுச் சேவையில் தற்போது உருவாக்கப்பட்டுள்ள சுமார் 30,000 அத்தியாவசிய காலிடங்களை அவசரமாக நிரப்ப வேண்டியதன் அவசியம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான நிதி ஒதுக்கீட்டுக்கான முன்மொழிவுகளை இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சமர்ப்பிப்பது குறித்தும் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நேர்காணல்கள் தாமதமாக கூடிய காலிடங்கள் குறித்தும் விவாதங்கள் நடத்தப்பட்டதுடன் ஒருங்கிணைந்த பொதுச்சேவை மூலம் மனித வளங்களை நிர்வகிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ஷ கொழும்பு புதுக்கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். 34 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதியான காணியொன்றை வாங்கியமை தொடர்பாக யோஷித ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமாதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து யோஷித ராஜபக்ஷ பெலியத்த பகுதியில் வைத்து கடந்த சனிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பிறகு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுளா ரத்நாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். அதன்படி சந்தேக நபரை தலா 5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணையில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டது. சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதிமன்றம் இது குறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இதன்படி சந்தேக நபரை ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் நீதி குற்றப்புலனாய்வு பிரிவில் ஆஜராகுமாறும் சாட்சியங்களுக்கு செல்வாக்கு செலுத்துவதை தவிர்க்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். நீதிபதி தனது முடிவை அறிவிக்கும் போது சந்தேக நபரை மேலும் காவலில் வைக்க போதுமான மற்றும் திருப்திகரமான ஆதாரங்களை அரசு தரப்பு சமர்ப்பிக்க தவறியதால் பிணை சட்டத்தின் விதிகளின்படி பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார். டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டைக்கு தேவையான தகவல்களை பெறுவதற்காக நாடு முழுவதும் 2300 மையங்கள் நிறுவப்படும் என ஜனாதிபதி anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நடைபெற்ற சந்திப்பொன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை நிதி நிறுவனங்களுடனான பரிவர்த்தனைகளையும் வரி செலுத்தலையும் எளிதாக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய அடையாள அட்டை இப்போது கொஞ்சம் பழையதாகிவிட்டது. அவை கடந்த காலத்தில் செய்யப்பட்ட விஷயங்கள். இப்போது டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை இருந்ததால் அதனால் நிறைய நன்மைகள் உண்டு. டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை உருவாக்கத்திற்கு இந்தியா 1000 கோடி உதவி வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தரவுகளை திருடப் போகிறது என்று மக்கள் கூறுகின்றார்கள், ஆனால் எதுவும் இல்லை. இலங்கையில் தரவு அறிவியல் துறையில் மிகப்பெரிய நிபுணர்களுடன் ஒரு பட்டறை நடத்தினோம். நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் தரவை உள்ளிட 2300 மையங்கள் அமைக்கப்படுகின்றன. ஆனால் தரவு உள்ளீட்டை பொறுத்தவரை இந்திய நிறுவனம் இதில் தலையிடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 1485 மெட்ரிக் டன் அடங்கிய முதலாவது தொகுதி உப்பு இன்று நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உப்பை பொது நுகர்வுக்காக நாட்டுக்கு இறக்குமதி செய்வதற்கு சுமார் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறு முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை உப்பு தொழில்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் உப்பு நுகர்வு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான உப்பு இல்லாமையால் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வரை இந்தியாவில் இருந்து உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல்களில் ஈடுபட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். நிதி மோசடி தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் namal ராஜபக்ஷவின் சகோதரர் யோஷித ராஜபக்ஷ அண்மையில் கைது செய்யப்பட்டுள்ள இன்றைய தினம் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற வளாகத்தில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட போதே namal இந்த குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் வழக்குகளை ஜோடித்து சாட்சியங்களை உருவாக்கி பழிவாங்க முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். யாரை கைது செய்ய வேண்டும் என்பது குறித்து இரவு கலந்துரையாடி கைது செய்யும் நிலை காணப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய அரசாங்கம் அரசியல்வாதிகளை பழிவாங்குவதற்கும் அடக்குமுறைக்கு உட்படுத்துவதற்கும் முயற்சித்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் தாம் மக்களுக்காக குரல் கொடுத்து விமர்சனங்களை வெளியிடும் நிலையில் தமது குடும்ப உறுப்பினர்களை அரசாங்கம் பழிவாங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். சகோதரர் ஜோசிதவை கைது செய்வதற்கு பெலியத்தை வரையிலும் பல வாகனங்களுடன் விரட்டி சென்று கைது செய்தமை அனாவசியமான விடயம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை அளிப்பதற்கு வருமாறு அழைத்திருந்தால் தாமாகவே முன்வந்து வாக்குமூலம் அளித்திருப்பார் எனவும் இதற்கு எரிபொருள் செலவிட்ட வாகனங்களில் பெலியவத்தை வரை செல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் எதிர்ப்பு பிரிவில் முக்கிய பதவி வகித்தவரே தற்போது போலீஸ் திணைக்களத்துக்கு பொறுப்பான அமைச்சராக இருக்கின்றார் எனவும் அவர் தனது அரசியல் பழிவாங்கல்களை தொடர்வதாகவும் namal ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். அரசாங்கம் எதிர்க்கட்சிகளை அடக்குமுறைக்கு உட்படுத்தி ஆட்சி செய்ய முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தாங்கள் எந்தவிதமான குற்றச்செயலிலும் ஈடுபடவில்லை எனவும் முடிந்தால் தம்மை சிறையில் அடைக்குமாறும் அவர் சவால் விடுத்துள்ளார். சட்டம் அனைவருக்கும் ஒரே விதமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சரவையிலும் காணிகளை பிடித்தார்கள் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு வழக்கு தொடர்பு பட்டவர்கள் இருக்கின்றார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தை அனைவருக்கும் ஒரே விதமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் குற்றம் செய்திருந்தால் விசாரணை நடத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் அதற்கு எவ்வித தடையும் கிடையாது எனவும் namal ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கத்தை தோல்வியடைய செய்வது நாம் இல்லை எனவும் தேங்காய் சம்பல் சாப்பிடுவதனை தேசிய குற்றமாக்கியவர்கள் தாங்கள் இல்லை எனவும் அவர்கள் கூறினார்கள். அத்துடன் இந்த அரசாங்கம் ஆட்சியில் நீடிப்பதை தடுத்து நிறுத்தவோ தட்டி பறிக்கவோ முயற்சிக்கப் போவதில்லை எனவும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் ஆட்சி செய்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களே அதனை தீர்மானிப்பார்கள் எனவும் தேர்தலின் ஊடாகவே ஆட்சியை பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் namal ராஜபக்ஷ இதன்போது குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் கூறியுள்ளதாகவும் தற்போது கைதுகள் தொடர்பில் அரசாங்கமே தன்னிச்சையான முடிவுகளை எடுப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினரான DV Chanaka குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்த 2 பேர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் போலீசில் பணியாற்றும் போது நியாயமான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ஷவின் நலனை விசாரிக்க CID வளாகத்துக்கு சென்றபோது பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: இன்று ஒரு பக்கத்திலிருந்து பல வாகனங்கள் தெஹிவளைக்கு செல்கின்றன, மறுபுறம் பல வாகனங்கள் பெலியவத்துக்கு செல்கின்றன. ஜோசிதவை கைது செய்ய தோராயமாக 10 அல்லது 12 வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக நான் நினைக்கின்றேன். இந்த வாரம் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று அரசாங்கம் கூறியது. அடுத்த வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள். இப்போது யார் கைது செய்யப்படுவார்கள், எந்த வாரத்தில் எந்த நபர் கைது செய்யப்படுவார் என்பது அரசாங்கம் தீர்மானிக்கின்றது. திசைக்காட்டி மேடையில் இருந்து 2 பேர் போலீசில் தலைவர்களாகும் போது நியாயமான விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போது CID மற்றும் போலீசாரால் இது தொடர்பில் அறியப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இப்போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் எழுதி கொண்டிருக்கின்றது. அடுத்த 2 வாரங்களுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை கைது செய்வதற்காக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக செயலாளரும் சட்டத்தரணியுமான மனோஜ் கமகமே தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் மகன் யோஷித இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். 2029 ஆண்டுக்குள் நாமல் ராஜபக்ஷ இந்த நாட்டின் ஜனாதிபதியாகி விடுவார் என்ற பெரிய அச்சம் தற்போதைய அரசாங்கத்துக்கு உருவாகியுள்ளதாகவும் மனோஜ் கமகமே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் என்ற நியாயமான பயம் இருப்பதிலிருந்து ஜனாதிபதி ராஜபக்ஷவும் அவரது குடும்பத்தினரும் குறிவைக்கப்படுகின்றார்கள் என்பது தெளிவாகின்றது என்று சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மக்களுக்கான தேவைகளை மறந்துவிட்டு அரசாங்கம் தொடர்ந்து அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவும் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாரிய சவாலாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாக தாங்கள் குற்றம் இழைத்திருந்தால் அதனை நிரூபித்து காட்டுமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ விசேட அறிவிப்பொன்றை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது விஜயராமாவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் இன்று நடைபெறவுள்ள கூட்டத்தில் அனைத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்ளுமாறு மஹிந்த அழைப்பு விடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அத்தோடு பொதுஜன பெரமுன கட்சியில் இருந்து விலகி வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களில் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அனைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களும் இன்றிரவு மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்தில் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த நிலையில் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து ராஜபக்சர்களுக்கும் பொதுஜன பெரமுன கட்சிக்கும் பாரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்தப்படுவதாக விமர்சனங்கள் உருவாகியுள்ளன. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அண்மையில் பல சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் அக்கட்சியின் முக்கிய உறுப்பினர்களான namal ராஜபக்ஷ உட்பட பலரும் வெளிப்படையாக கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் அனைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி உறுப்பினர்களையும் ஒன்று சேருமாறு மஹிந்த ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளதாக வெளியான செய்தியானது பேசும் பொருளாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரத்தினபுரி பெல்மதுல்ல பகுதியில் 19 வயது மாணவி ஒருவரை மதுபானம் பருகச் செய்த குற்றச்சாட்டில் தனியார் மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் மதுபானத்தை அருந்திய குறித்த மாணவி கஹவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெல்மதுல்ல நகரில் கார் ஒன்றில் வந்திறங்கிய 19 வயது மாணவி தொடர்பில் சந்தேகம் ஏற்பட்டதால் அவரை குழு ஒன்று விசாரித்துள்ளது. இதன்போது மாணவி மதுபானம் அருந்திருந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் காருக்குள் இருந்த மற்ற நபரும் மது போதையில் இருந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழு மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் காரில் இருந்தவர் மாணவியின் மேலதிக வகுப்பாசிரியர் என தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து அந்த நபரை அங்கிருந்த குழுவினர் தாக்கி பெல்மதுல போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். மேலும் கைதான சந்தேக நபரை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் சில பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனடிய சுற்றுலா திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்டாரியோ மாகாணத்தின் தென் பகுதியில் இன்றைய தினம் இவ்வாறு பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பகல் முதல் இரவு வரையில் இவ்வாறு மணிக்கு 70 கிலோமீட்டர் முதல் 90 கிலோமீட்டர் வரை வேகத்தில் பலத்த காற்று வீசும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மரங்கள் முறிந்து விழக்கூடும் அபாயம் காணப்படுவதால் மின்சாரம் தடைப்படும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.